வணக்கம், இது டைம்ஸ் ஆஃப் இந்தியா சமயம். நான் ஜெயச்சந்திரன். இந்த வீடியோல என்னுடன் இணைந்திருப்பவர் செய்தி ஆசிரியர் ஸ்டீஃபன். இந்த வீடியோல நம்ம விஜய் கட்சியினுடைய உட்கட்சி பூசல் அப்படிங்கிற சில விஷயங்கள் வந்து இப்போ சமூக வலைதளங்கள்ல பரபரப்பாக பேசப்படுது. சிலர் வந்து அந்த கட்சியில் இருக்கக்கூடியவர்களோ இல்லை அவருடைய ரசிகர்களோ கூட விஜய்க்கு திறந்த மடல் அப்படின்னு எழுத ஆரம்பிச்சிருக்காங்க. அது பேசு பொருளாக மாறி இருக்கு. நேற்றே கூட நம்ம அதை பத்தி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். சில பேர் கமெண்ட்ல வந்து கேள்வி கேட்குறீங்க, நாங்கள் வந்து எங்களுடைய கருத்துக்களை சொல்லலாமா பேசலாமா அப்படின்னு. உங்களுடைய கருத்துக்கள் நீங்கள் கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க, அதையும் நம்ம வீடியோவில் எடுத்து நிச்சயமா பேசுவோம். நீங்க பேசணும்னு நினைச்சாலும் அதில் பதிவு பண்ணுங்க. இப்போ வீடியோக்குள்ள போகலாம். சோசியல் மீடியால நீங்களும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் அந்த பதிவுகள் எல்லாம். இது வரைக்கும் விஜயினுடைய படம் தொடர்பான விஷயங்களை தான் அதிகமாக டிஸ்கஸ் பண்ணுவாங்க. கோட் படத்தோட கலெக்ஷன் எப்படி இருக்கு, இல்லைன்னா யாரோ ஒருத்தர் ஏதோ கிரிட்டிசிசம் பண்றாங்கன்னா அதுக்கு பதில் தர்றதுன்னு சொல்லி வெளியில இருக்கக்கூடியவங்களை தான் அதிகமாக கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க. முதல் முறையா ஒரு கட்சி தொடங்கப்பட்டு ஒரு 7 மாசத்துல அந்த கட்சிக்குள்ள இருக்கிற விஷயங்கள் பொதுவெளிக்கு வந்திருக்கு. அதை பத்தி எல்லாரும் பேசுறாங்க. அதுல கவனிக்க வேண்டிய சில பாயிண்ட்ஸ் இருக்கிறதாவும் நான் பாக்குறேன். அதாவது ஒரு சாதாரண தொண்டனோ இல்லை அந்த கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகியோ அந்த கட்சியின் தலைவராக இருக்கிற விஜயை சந்திக்கிறது எப்படி, நான் நினைக்கிறத அவர்கிட்ட போய் சொல்லணும், அதுக்கான ஒரு சேனல் வேணும் அப்படிங்கிறத வெளிப்படையாக பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த மாநாடு அப்படின்றது அவங்களுக்கு ரொம்ப பெரிய ஒரு எதிர்பார்ப்பு. எப்படி கோட் படத்துக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு வச்சிருந்தாங்களோ அந்த படம் இப்போ ரிலீஸ் ஆகிற டேட்ல இருந்து தள்ளி போயிருந்தா எந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒரு கோவமோ இல்லை வருத்தமோ வருமோ அதே மாதிரியான ஒரு வருத்தத்தை இங்கே பதிவு பண்ணியிருப்பாங்க. கோட் படம் டிலே ஆகியிருந்தா அந்த கோவம் வெங்கட் பிரபு மேலதான் வந்திருக்கும், விஜய் மேல வந்திருக்காது. அதே மாதிரிதான் இப்போ இந்த மாநாடு டிலே ஆகுதுன்னு சொல்லும்போது அந்த கோவம் விஜய் மேல வரல, அது ஏற்பாடுகள் யார் பண்ணாங்க, எதனால சரியா பண்ணலன்னா அங்க ஒரு வருத்தத்தை அவங்க பதிவு பண்றாங்க. எதை நோக்கி நகருதுன்னு நம்ம பார்க்கலாம். எந்தெந்த இடங்கள்ல அவங்க இன்னும் லேக் ஆகுறாங்க.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய இந்த குமுறல் இருக்குல்ல, ஒரு தோழருடைய இந்த கருத்து அப்படின்றது தமிழக வெற்றி கழகத்துக்கான ஒரு கழக குரலாக நான் பார்க்கல, அவங்களுடைய உரிமை குரலாக தான் பார்க்க வேண்டியது இருக்கு. ஏன்னா அதுல வந்து நிறைய விஷயங்கள் அவர் டீட்டெயில் பண்ணியிருக்காரு. அந்த திறந்த மடல்ல வந்து ரொம்ப தெளிவாக ஒவ்வொரு விஷயத்தையும் பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்லியிருக்கிறார். இப்போ கட்சி ஆரம்பிச்சு 7 மாதங்கள் ஆயிடுச்சு. இந்த 7 மாதங்கள்ல வந்து அந்த கட்சி தொடங்குறதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்கன்னா, 12 வகையான அணிகள்லாம் நாங்கள் வந்து தயார் பண்ணி வச்சிருக்கோம். மருத்துவர் அணி, அதே மாதிரி வழக்கறிஞர் அணி, தகவல் தொழில்நுட்ப அணி அப்படின்னு எல்லா அணிகளும் நாங்கள் வந்து தயார் நிலையில் வச்சிருக்கோம் அப்படின்லாம் வந்து நம்மளே கேரி பண்ணியிருக்கோம். அவங்க தகவல் கொடுத்து நம்ம கேரி பண்ணியிருக்கோம். ஆனால் அந்த அணிகள்லாம் இன்னைக்கு வந்து சரியா செயல்படுதா, அந்த அணிகளுக்கெல்லாம் சரியான வழிகாட்டுதல்கள் இருக்கா அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறியா இன்னைக்கு இருக்கு. ஏன்னா அதனுடைய வெளிப்பாடு தான் இன்னைக்கு வந்து இந்த மாநில மாநாடு அப்படின்றது நடக்குமா, திட்டமிட்ட தேதியில நடக்குமா, இதுக்கு ஏன் இவ்வளவு பிரச்சனைகள் வருது, இதெல்லாம் வந்து தலைமை வந்து கருத்தில் எடுத்திருக்காங்களா அப்படின்ற நிறைய தகவல்களை வந்து அங்க இருக்கக்கூடிய அந்த கட்சியில இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களுக்கே தெரியல. இப்ப மாவட்ட செயலாளர்கள் பொறுத்தவரையில கட்சியினுடைய தலைவருக்கு ரொம்ப நெருக்கமாக உணர்வு பூர்வமாக இருப்பாங்க.
இந்த விஜயினுடைய கட்சியில இருக்கக்கூடிய அத்தனை பேருமே அவருடைய டைஹார்ட் ஃபேன்ஸ், அவரை ரொம்ப நேசிக்கக்கூடிய, அவங்க குடும்பத்துல ஒருத்தராக நினைக்கக்கூடிய ரசிகர்களாக தான் நிச்சயமா இருப்பாங்க. அவங்க தான் வந்து நீண்ட காலமாக ரசிகர்களாக இருந்து இன்னைக்கு மாவட்ட செயலாளர்கள் வரையும் பொறுப்புல இருக்கிறாங்கன்னு நம்ம எடுத்துக்கிட்டாலும் கூட, அவங்க வந்து நேரடியாக விஜயை சந்தித்து பேச முடியுமா அப்படின்னு பார்த்தா அது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறி. மேபி அவங்க வந்து 4-5 தடவை போட்டோ எடுத்திருப்பாங்களே தவிர, அவங்க மனதில் இருக்கக்கூடிய அவங்களுடைய ஆசைகள், அவங்களுடைய எண்ணங்கள், அவங்க மாவட்டத்தில் என்னென்னலாம் வந்து பிரச்சனைகளாக இருக்கு அப்படின்றத வந்து விஜய் காது கொடுத்து கேட்டிருப்பாரா அப்படின்னு பார்த்தா அதுக்கு வந்து 0% தான் அதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்கும் அப்படின்றத நம்ம கடந்த கால இந்த விஜயினுடைய நடவடிக்கைகளை வைத்து, விஜயினுடைய கட்சி வட்டாரங்கள்ல அவரோட நெருக்கமாக பழகக்கூடியவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை வைத்து பார்க்கும்பொழுது அதற்கான வாய்ப்பு அப்படின்றது அமைந்திருக்காது அப்படின்றதான் நான் பார்க்குறேன். திறந்த மடல்ல ரெண்டு முக்கியமான விஷயங்கள் வந்து எனக்கு வந்து ரொம்ப முக்கியமாக தோணுச்சு. இன்னைக்கு விஜயினுடைய தமிழக வெற்றி கழகத்துல மாவட்ட செயலாளர்களா இருக்காங்கல்ல, அவர்களுடைய பேரே இன்னைக்கு நிறைய பேத்துக்கு தெரியாது. ஏன் விஜய்க்கே அவங்களுடைய பேர்கள்லாம் தெரியுமா அப்படின்றது தெரியல. ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்த அத்தனை தலைவர்களுமே வந்து அந்த மாவட்ட செயலாளருக்குன்னு ஒரு முக்கியத்துவம் வந்து கட்சியில கொடுப்பாங்க. அந்த மாவட்ட செயலாளரோட தனிப்பட்ட வகையில பேசுவாங்க. மேபி அவங்களுடைய நண்பர்களே கூட வந்து அந்த மாவட்டத்துக்கு போறாங்கன்னா இந்த மாதிரி இவங்க வர்றாங்க கொஞ்சம் பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு தொடர்பு அப்படின்றது இருக்கும். அது நம்ம திமுகவில் பார்க்குறோம், அதிமுகவில் பார்க்குறோம், ஈவன் வந்து தேமுதிகவில் கூட விஜயகாந்த் அதை வந்து மெயின்டைன் பண்ணாரு. ஸோ இந்த மாதிரியான நடவடிக்கைகள்லாம் வந்து தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கான்னு கேட்டால் இல்லை. மாவட்ட செயலாளர்களுக்கான ஊடக வெளிச்சமோ இல்லை அரசியல் ரீதியாக அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு முக்கியத்துவமோ வந்து ரொம்ப குறைவாக இருக்கு அப்படின்றத பார்க்க வேண்டியது இருக்கு. இங்கே புஷியானந்தை தவிர வேற யாருமே வந்து மெயின் ஸ்ட்ரீமா தெரியறது இல்லை. அதனால அந்த மாவட்ட செயலாளர்களுக்கு ஒரு வருத்தம் இருக்கும்ல. இப்ப bussy anand வந்து ரொம்ப அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுன்றது அவங்களுடைய பிரச்சனையா தெரியல. இந்த திறந்த மடல்ல நம்ம வாசிக்கும் பொழுது புஷியானந்துக்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க அப்படின்னு ஒரு அவுட் சைடரா அவங்களுக்கு எந்த கோபமும் கிடையாது. அவர் வந்து தளபதியோட ரொம்ப நாளா டிராவல் பண்றாரு, அவருக்கான முக்கியத்துவம் இருக்கணும், அவர் தான் வந்து எங்களுடைய பொதுச் செயலாளர் அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை. அதே நேரத்துல வந்து அவர் வந்து இந்த மாவட்ட செயலாளர்களுக்கு ஆக்சசபிளா இல்லை அப்படின்றது ஒரு பிரச்சனை. ரெண்டாவது வந்து மாவட்ட செயலாளர்கள் தலைவர்கிட்ட ஏதாவது சொல்லணும்னா கூட அது சொல்றதுக்கான ஒரு ஸ்டீமே இங்கே கிடையாது, எப்படி சொல்றது அப்படின்றதே தெரியல அப்படின்றது தான் அவர்களுடைய மெயினான பிரச்சனையா இருக்கு.
நீங்க சொன்ன மாதிரி இந்த மாவட்ட செயலாளர்களுக்கும் ஒரு கட்சி தலைவருக்குமான அந்த உறவு இருக்கு இல்லைங்களா, அது ரொம்ப முக்கியமானதுன்னு நினைக்கிறேன் நான். அரசியல் வட்டாரத்துல நீண்ட காலம் பயணிக்கிற எல்லாருமே அதை நல்லா புரிஞ்சு வச்சிருப்பாங்க. கொரோனா காலகட்டத்தில் ஒரு விஷயத்தை நான் ரீகால் பண்ண நினைக்கிறேன். அப்போ வந்து இப்போ முதலமைச்சராக இருக்கக்கூடிய திமுக தலைவர் ஸ்டாலின் அப்போ எதிர்கட்சி வரிசையில தான் அவங்க இருக்காங்க. ஆனால் எல்லா இடத்துலையுமே அந்த கொரோனா ரிலேட்டடான ஒர்க்கெல்லாம் பண்ண சொல்லியிருந்தார் அவர், களத்தில் இறங்கி வேலை செய்யுங்க அப்படின்னு. அப்போ வந்து அவர் ஒவ்வொரு மாவட்ட செயலாளரையும் வீடியோ காலில் கால் பண்ணி பேசுவார்.
சைதாப்பேட்டை இருப்பான், என்னப்பா சுப்பிரமணியம் அங்கே எப்படி இருக்கு, எல்லாம் கரெக்டாக போயிட்டு இருக்கா, வேற ஏதாவது உதவி இருக்கா, கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக வேலை செய்யுங்க. அது மாதிரி இப்போ கன்னியாகுமரி ஒரு மாவட்ட செயலர்னா அவருக்கு கால் பண்ணி டைரக்டாக பேசுறது. அது வந்து எவ்வளோ பெரிய கட்சி அப்படின்றது தெரியும், அவர் எந்த பொசிஷன்ல இருந்தாருன்னு தெரியும். அவர் நேரடியாக ஃபோன் பண்ணி அதெல்லாம் பேசணும்னு அவசியம் இல்லை. ஒரு RS பாரதிக்கிட்டயோ TK இளங்கோவனை வச்சு கூட பண்ண சொல்லலாம். பட் எதனால பண்றாருன்னா அது ஒரு உத்வேகம் தான். கொரோனா பேரிடர்ல உயிரை காப்பாற்றணும்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கும்போது கட்சிக்காரன் போய் அங்க நிக்கிறான்னு சொல்லும் போது அவங்களோட பேசும்போது அவங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதுனால அவங்க பண்றாங்க. அதே மாதிரி விஜயகாந்தோட பழகுன நிறைய பேர்கிட்ட நான் பேசியிருக்கேன், மாவட்ட செயலாளர்கள் இருந்து தலைமை கழக நிர்வாகிகள்னு எல்லாருமே காமனா சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, எல்லாரையுமே அவருக்கு தெரியும், இண்டிவிஜுவலா தெரியும். நீங்க இன்னைக்கும் தேமுதிக இருக்க மாவட்ட செயலாளர்கள் போய் கேட்டீங்கன்னா ஒவ்வொருத்தருக்குமே விஜயகாந்தோடு அவங்க பழகுன அனுபவம் சொல்றதுக்கு ஒரு நாள் ஃபுல்லா பேசுற அளவுக்கு கதைகள் இருக்கும். அந்த அளவுக்கு அவர் இன்டராக்ட் பண்ணியிருப்பார். உதாரணத்துக்கு இப்போ ஒரு கடலூர் போறாரு அப்படின்னா அந்த ஏரியா மாவட்ட செயலாளர் யாரோ அவருக்கு ஃபோன் அடிச்சு ஷூட்டிங் போகும்போது கூட வந்துடுறேன்பா நீ வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல அவங்க இருந்தாதான் அவருக்கு ஒரு திருப்தியாவே இருக்கும். அந்த போர்ஷன் என்னவோ ஷார்ட் என்னவோ அதை முடிச்சுட்டு வந்து இவங்களோட தான் உட்காந்து பேசிட்டு இருப்பார், இவங்களோட தான் லஞ்ச் சாப்பிடுவாரு, இவங்களோட தான் விளையாடுறது, சீட்டு விளையாடுறதெல்லாம் சொல்லுவாங்க. அப்படியான அளவுக்கு அந்த அணுகுமுறையை வச்சிருப்பார். அதுதான் வந்து அவர் அரசியல்வாதியா பரிணமிக்கும் போது அவரோட சேர்ந்து எல்லாருமே வளர்றாங்க. ஏன்னா இவர் என்ன நினைக்கிறாரு அப்படிங்கிறது அத்தனை பேருக்குமே தெரியும், இவரோட குணம் என்னங்கிறது தெரியும். இன்னும் ஒரு படி மேல சொல்லணும்னா இன்னைக்கு வேற கட்சியில இருக்கிறாங்க, விஜயகாந்தோடு நெருங்கி பயணித்தவர்கள் திமுக அதிமுகன்னு வெவ்வேறு கட்சிகள்ல பிஜேபி போன்ற கட்சிகள்ல கூட இருக்காங்க. ஆனா இன்னைக்கு அவங்க ஆஃப் the record பேசும்போது கேட்டீங்கன்னா கேப்டன் மாதிரி ஒரு தலைவர் வர முடியாதுங்க. இன்னைக்கு நான் எந்த கட்சியில இருக்கணும் அந்த தலைமை கூட இவங்கள மாதிரி வர முடியாது. நாங்க வந்து ஒரு எங்களுடைய அரசியலுக்காக நாங்க இருக்க கட்சியில் இருக்கக்கூடிய தலைமையை பாராட்டி பேசுறோம், புகழ்ந்து பேசுறோம். ஆனா உள்ள தலைவுல கேட்டீங்கன்னா இன்னைக்கும் கேப்டன் தான் எங்களுக்கு தலைவர்னு சொல்ற அத்தனை பேரை நான் பார்த்திருக்கேன். ஏன்னா அந்த மாதிரியான ஒரு ரிலேஷன்ஷிப்பை ஏற்படுத்தியிருக்காரு.
ஏன்னா ஒவ்வொரு கட்சியிலுமே வந்து இரண்டாம் கட்ட தலைவர்கள் அப்படின்றது ரொம்ப அவசியம். ஆனா விஜயினுடைய தமிழக வெற்றி கழகத்துல அதுக்கான ஒரு சூழலை இன்னும் அவங்க ஏற்படுத்தலை. கடந்த 7 மாதம் ஆயிடுச்சு கட்சி ஆரம்பிச்சு. இந்த 7 மாசத்துல நான் சொன்ன மாதிரி அந்த அணிகள்லாம் ரொம்ப ஆக்டிவா அவங்க வந்து பண்ணி வச்சிருந்துருக்கலாம். அதை அவங்க பண்ணல. ரெண்டாம் கட்ட தலைவர்களை உருவாக்குவதுன்றது அவசியம். அதை அவங்க வந்து சரியா ப்ரொஜெக்ட் பண்ணி பண்ணலை. ஏன்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ விஜய் வந்து ஏதோ ஒரு மதுரைக்கு போறாருன்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒரு நலத்திட்ட விஷயத்துக்காக போறாரு அப்படின்னா விஜய் போவார், புஷி ஆனந்தும் போவார் சேர்ந்து. அப்ப இந்த 2 பேருக்கான அட்டென்ஷன் தான் இங்கே பெருசா இருக்கும். விஜய்க்கான அட்டென்ஷன் பெருசா இருக்கும். அதுக்கு பிறகு அங்கே இருக்கக்கூடிய நடவடிக்கைகள் எல்லாமே வந்து மீண்டும் வந்து புஸ்ஸி ஆனந்த் தான் எல்லாமே அரேஞ்ச் பண்ண மாதிரியான ஒரு தோற்றம் தான் தெரியும். அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் அதான் எல்லாமே போட்டிருப்பார், எல்லாமே செலவு பண்ணி எல்லாமே பண்ணியிருப்பாரு, எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணியிருப்பார். அவர் வந்து அன்னோட்டிஸ்டா போறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது அதிகமாக இருக்கு. ஸோ விஜயை பொறுத்தவரையில இதை சரியா புரிந்து கொண்டு மாவட்ட செயலாளர்களுக்கு இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும். ரெண்டாவது, இரண்டாம் கட்ட தலைவர்களை உருவாக்குவது அப்படின்றது ரொம்ப அவசியம். இன்னைக்கு கூட செய்தி தொடர்பாளர்களுடைய பட்டியல் ஒரு 4 பேர் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து செய்தி தொடர்பாளர்களே கிடையாது, செய்தி தொடர்பு ஆதரவாளர்கள் அப்படின்றது தான் அவங்களுடைய டெசிக்னேஷனா சொல்லியிருக்காங்க. அதை கூட அதிகாரப்பூர்வமா எல்லா இடத்துலையும் அவங்க என்டோர்ஸ் பண்ணதா நம்ம பார்க்கவே இல்லை. இந்த 4 பேர் அங்கங்கே பேசுறாங்களே தவிர அவங்க முழு மனதோட இவங்க தான் வந்து எங்களுடைய செய்தி தொடர்பாளர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லவே இல்லை. கட்சி ஆரம்பிச்சு 7 மாதங்கள் ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி அங்கங்கே வந்து அவங்க வந்து கான்சென்ட்ரேட் பண்ணாமல் இருக்கிறது நிச்சயமா அவங்களுக்கு வந்து பேக் ஃபயர் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா, இன்னொன்னு இப்ப நீங்க சொன்ன மாதிரி அந்த கட்சியில விஜய் கட்சியில இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள்லாம் கவுன்சிலராக ஒரு சிலர் இருக்கலாம், ஒரு சிலர் வந்து ஒன்றிய கவுன்சிலர்களா இருக்கிறாங்க, அது உண்மை. அதை தவிர்த்து பார்க்கும்போது யாருமே அதிகாரத்துக்கு இன்னும் வரல, யாரும் வந்து பணம் சம்பாதிக்க ஆரம்பிக்கல. எல்லாமே அவங்களுடைய சொந்த உழைப்புல சம்பாதிச்ச பணத்தை விஜய் அப்படிங்கிற பிராண்டுக்காக இந்த இடத்துல அரசியல்ல செலவு பண்றாங்க, நலத்திட்ட உதவிகள் பண்றாங்க. அவங்க எதிர்பார்க்கறது எல்லாம் வந்து நம்ம இங்க 100 ரூபா செலவு பண்றோம், 1000 ரூபா ரிட்டர்ன் வரணுன்றது கிடையாது. இதனால தளபதி நம்மளை கூப்பிட்டு பேசுவாரா, தளபதி நம்ம மாவட்டத்துல நமக்கு ஒரு அடையாளத்தை கொடுப்பாரா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போடு இருக்காங்க. ஆனா விஜயும் அதை கொடுக்கக்கூடிய பர்சன் தான். ஆனா அது இன்னும் நடக்கலையே, நம்ம இங்க பண்றோம், அது ஒரு லெவல் வரைக்கும் போய் அங்கேயே நின்றுதே அப்படிங்கிற வருத்தம் தான் நம்ம பேசும்போது. நேத்தே கூட நான் வீடியோ சொல்லியிருந்தேன், கொங்கு பகுதியில் இருக்கக்கூடிய சில மாவட்ட செயலாளர்கிட்ட பேசும்போதும் சரி, அதே நேரத்துல வட மாவட்டங்களில் இருக்க ஒரு சிலர்கிட்ட பேசும்போதும் சரி, அவங்க சொன்னது எல்லாமே இதுதான். தளபதியை பத்தி எங்களுக்கு தெரியுங்க, டவுட்டே இல்லை. அவர் வந்து ஒரு ஃபோன் பண்ணி இதை பண்ணுன்னு சொன்னா நாங்க பண்ணிடுவோம், அவருடைய கண் அசைவுக்கு நாங்க காத்திருக்கிறோம்னு சொல்றவங்க தான். ஆனா என்ன எதிர்பார்க்கறாங்கன்னா இன்னும் வந்து இன்டராக்டிவா இருக்கணும், எங்க தலைவரோட நாங்க பேசணும், வேற யாருமே இங்க கிடையாதுங்க, இங்க 1000 பேர் வரலாம் போகலாம், எங்களுக்கு நாங்க இங்க இருக்கோம்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம் தளபதி விஜய் மட்டும்தான், அவர் மட்டும்தான் நிரந்தரம். நாங்க நினைச்சா திமுகவுக்கோ அதிமுகவுக்கோ போயிருக்கலாம். எத்தனையோ பேர் வந்து விஜய் கட்சி ஆரம்பிச்சு நாங்க அங்க போறோம்னு சொல்லும்போது எங்களை விலை பேசினாங்க. அவங்களுக்காகலாம் நாங்க பணத்துக்கு ஆசைப்பட்டிருந்தா அங்க போயிருப்போம், பணம் முக்கியம் இல்லை, தளபதி முக்கியம்னு சொல்லி தான் நாங்க அன்னையிலிருந்து இன்னை வரை ஒரு 2000ல இருந்து இருக்கோம்.
ஏன்னா விஜயனுடைய பெரிய ஸ்ட்ரென்த்தே அவருடைய ரசிகர்கள் தான். இன்னைக்கு தோழர்களா அவர் சொல்றாருல, அவங்க தான் அவருடைய பெரிய ஸ்ட்ரென்த். எதையுமே எதிர்பார்க்காம அவங்க வந்து கூட நிற்கிறாங்க, அவருடைய படத்தை செலிப்ரேட் பண்றாங்க அப்படின்றப்ப நிச்சயமா அவங்களுக்கு வந்து ஒரு ரெகக்னைசேஷன்ன்றது அவசியமா நினைக்கிறேன்.
இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிற நேரத்துல அக்டோபர் மாசம் தான் இந்த மாநாடு நடக்க போகுது அப்படிங்கிற அன்அபிஷியலான தகவல்கள் வருது. அது ஏறத்தாழ அப்படிதான் இருக்க போகுது. ஏன்னா ஒரு மாசம் டைம் அப்படின்னு சொல்லும்போது இப்போ இந்த டிலேவே வந்து ஒரு நெகட்டிவான இம்பாக்ட் ஏற்படுத்தும். ஏன்னா விஜய் கிரிட்டிசைஸ் பண்றதுக்குன்னு ஒரு கூட்டம் எப்பவுமே இருக்கு. அப்போ இந்த மாநாட்டே இவரால் சரியா நடத்த முடியலங்க, ஒரு மாநாட்டை சரியா திட்டமிட்டு நடத்த முடியலன்னா இவர் எங்கிருந்து அரசியல் கட்சி நடத்தி மக்களை சந்திச்சு நாளைக்கு தேர்தலில் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற விமர்சனத்தை வைக்கிறதுக்கு 1000 பேர் ரெடியா இருக்காங்க. அப்ப எந்த இடத்துல இதை மிஸ் பண்ணணும்னு அவர் அனலைஸ் பண்ணிருக்க மாட்டாரா? ஒரு படத்துக்கு ஒரு ஷூட்டிங்க்கு இந்த டேட்ல நான் ஷூட்டிங் போவேன், இந்த டேட்ல ரிலீஸ் ஆவேன்னு அவ்வளவு ஷார்ப்பா இருக்காரு. எனக்கு நினைவு தெரிஞ்சு விஜய் படம் ஒண்ணு டேட் அனௌன்ஸ் பண்ணி அந்த டேட்ல இருந்து அவரால மாறி போனதா நான் பார்த்ததே இல்லை. அவ்வளவு ஷார்ப்பா சினிமால இருக்கவர் அரசியல்ல எந்த இடத்துல மிஸ் பண்றாரு நினைக்கிறீங்க?
இப்போ மாவட்ட செயலாளர்கள்ட்ட இந்த பொறுப்பை கொடுத்துருந்தா அழகாக அவங்க வந்து பிளான் பண்ணி இதை சரியாக எக்ஸிக்யூட் பண்ணியிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்னைக்கு மாவட்ட செயலாளர்கள் யார்ட்டாவது அவங்களுடைய மூத்தவர்கள்ட்ட வந்து கேட்டுக்கலாம், என்ன மாதிரி பண்ணலாம் அப்படின்றத பேசிக்கலாம், அவங்களே ஆலோசனை பண்ணி இன்னும் அதை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கலாம். இப்போ நான் இங்கே என்ன பிரச்சனையாக பார்க்குறேன் அப்படின்னா, புஷியானந்தை பொறுத்தவரையில் அவருக்கு வந்து too many things in mind அப்படின்றதான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நிறைய விஷயம் வந்து அவர் மண்டைக்குள்ளே போடுறதுனால அவர் இது எப்படி எக்ஸிக்யூட் பண்ணுறது அப்படின்றதுல ஒரு திணறாரு அப்படின்னு தோணுது. ஃபார் எக்ஸாம்பிள், அந்த மாநாட்டுக்கான ஏற்பாடு, அந்த மேடை அமைப்பு, அதுக்கான ப்ரொடெக்ஷனு, இந்த பவுன்சர்ஸ், இது எல்லாமே வந்து ஒரு கம்பெனிகிட்ட கான்ட்ராக்ட் கொடுத்துருக்காங்க. எப்படி ஒரு ஆடியோ லான்ச் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி அவங்க நினச்சி பண்ணுறாங்க. பட் இது ஒரு பொதுக்கூட்டம் இல்லை ஒரு மாநில மாநாடு அப்படின்றப்ப வந்து பல பேருடைய சிந்தனைகள், பல பேருடைய ஆத்மார்த்தமான ஒர்க் அப்படின்றது தேவைப்படுது. இப்போ அதெல்லாம் வந்து அவர் சரியாக இன்க்ளூட் பண்ணி யோசிச்சு எத்தனை பேர் வருவாங்க அப்படின்றத வந்து தெளிவாக பிளான் பண்ணியிருந்தா இன்னும் கூட பெட்டராக எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து நமக்கே தெரியும் விஜய்க்கு இருக்கக்கூடிய மாஸ், அவருடைய ஆடியோ லான்ச்சுக்கே வந்து டிக்கெட் கிடைக்க மாட்டேது அப்படின்னு அவ்வளோ பெரிய விஷயமா வந்து சோஷியல் மீடியாவில் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. ஒரு மாநில மாநாடு அங்கே வந்து அவருடைய கொள்கையெல்லாம் விளக்க போறாரு அப்படின்றப்ப குடும்பம் குடும்பமாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது அவருடைய ரசிகர்கள் வந்து தான் மட்டும் வராமல் தன்னுடைய குடும்பத்தையும் கூட்டிட்டு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, குழந்தைகளோட வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போ நிச்சயமாக வந்து ஒரு 5 லட்சம் பேர் வர்றதுக்கான வாய்ப்பு, குறைந்தபட்சம் 5 லட்சம் பேர் வர்றதுக்கான,
ஒரு தொகுதிக்கே வந்து 5000 பேர் வரையும் கூப்பிட்டு வர பிளான் பண்ணியிருக்காங்க.
அப்போ வந்து நிச்சயமா அதுக்கு மேலே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படின்றப்ப எந்த வகையில அவங்க 50,000ன்னு சுருக்குனாங்க அப்படின்றது வந்து ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. ஒரு சாதாரண ஒரு அரசியல் தெரிந்தவர்களுக்கே தெரியும் 50,000 பேர் அப்படின்றது வந்து ரொம்ப ஒரு சொற்பமான ஒரு எண்ணிக்கை. ஒரு சின்ன ஒரு பொதுக்கூட்டம் பண்றதுக்கு 50,000 பேர் நம்ம சொல்லி அனுமதி வாங்கலாம். கட்சி ஆரம்பிச்சு முதல் மாநில மாநாடு அப்படின்றப்ப எவ்வளோ பேர் உற்சாகத்தோட வருவாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும்போது காவல்துறை எத்தனை விஷயங்களை பார்த்துருப்பாங்க, எத்தனை.
அது மட்டும் இல்லாம இப்ப விஜய் ஒரு ஷூட்டிங் போறாரு, கேரளா போனா அங்க எவ்வளவு கூட்டம் வருது, நெய்வேலி போனார் அங்க எவ்வளவு கூட்டம், பாண்டிச்சேரி போனார் அங்க எவ்வளவு கூட்டம், அவருடைய சொந்த ஊர் தமிழ்நாடு எவ்வளவு கூட்டம் வரும், இந்த சின்ன விஷயத்தை கூட கவனிக்கலையா அவங்கன்றதுதான்.
ஏன்னா இப்போ ஒரு மாநில மாநாடு அப்படின்னா காவல்துறைக்கே தெரியும், அவங்க வந்து எத்தனையோ பொதுக்கூட்டங்களை பார்த்துருப்பாங்க, பெரிய பெரிய கட்சிகள்லாம் பண்ணதெல்லாமே பார்த்துருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு எஸ்டிமேஷன் இருக்கும். இது எல்லாமே ஏன் காவல்துறை கேட்குறாங்க அப்படின்னா, சரியான ஹெட் கவுண்ட் இருந்தது, ஒரு தோராயமான ஹெட் கவுண்ட் இருந்ததுன்னா அதுக்கான ப்ரொடெக்ஷன் அவங்கள வந்து என்ஷூர் பண்ண முடியும். இப்போ இது வந்து ஒரு மாநில மாநாடுன்றதுனால நிறைய பேர் வந்து காரில் வருவாங்க, நிறைய பேர் வந்து பஸ்ஸில் வருவாங்க. அப்போ அதுக்கான சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டி எல்லாம் என்ஷூர் பண்ணணும், டிராஃபிக் கன்ஜங்ஷன் அதிகமாக இருக்கும், அதெல்லாம் சரி பண்ணணும். இதில் பெரிய பிளானிங் வந்து காவல்துறை பண்ண வேண்டியது இருக்குது. எந்த அளவுக்கு வந்து இவங்க அந்த மாநில மாநாட்டுக்கு அந்த மேடை அமைப்பு மற்ற இடவசதிகள்லாம் வந்து இவங்க இத்தனை மாதமாக பார்த்துட்டு இருக்காங்கல்ல, அதே மாதிரி காவல்துறையும் இதுக்கு ஒரு பெரிய பிளானிங் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ அதை பற்றி கூட நம்ம டீட்டெயில்டாக ஒரு வீடியோ பண்ணியிருக்கோம்னு நான் நினைக்கிறேன். அது கூட நம்ம கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வைக்கலாம், அதை பார்த்தா கூட அவங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ அதனால் காவல்துறை இவ்வளோ கேள்விகள் கேட்குறாங்களே அப்படின்றது வந்து பார்க்குறவங்களுக்கு வேணால் இதில் ஏதோ அரசியல் இருக்குன்னு தோணும். பட் ஆனால் வந்து காவல்துறை இந்த மாதிரி கேள்விகள் கேட்பது அப்படின்றது தேவையானது, அவசியமானதும் கூட அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
நீங்க வீடியோ முழுசா பார்த்துருப்பீங்க நம்புறேன். வீடியோ பார்த்துட்டு உங்க கமெண்ட்ஸை பதிவு பண்ணுங்க. நீங்க பேசணும்னு நினைக்கிற கருத்துக்களை அங்க சொன்னீங்கன்னா அடுத்த வீடியோல அதை எடுத்து டிஸ்கஸ் பண்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு.